தமிழ்நாட்டுல திமுக அகற்றுவதற்கான கவுண்டவுன் தொடங்கியிருக்கு அப்படின்னு பிரதமர் modi சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன முக்கியமான ஒரு வார்த்தை, இந்த திமுக அரசு குடும்ப ஆட்சியா இருக்கு அப்படின்னு இருக்காரு. அதோட மட்டும் இல்ல, நான்கு பாதைகளை திமுக தேர்ந்தெடுத்திருக்கு. அதுல ஒண்ணு குடும்ப ஆட்சி, ஊழல் ஆட்சி, அடுத்தது பெண்களை வசைப்படுவது, அதன் பிறகு கலாச்சாரத்தை வசைப்படுவது. அவர் சொல்றதுக்கான காரணம், சனாதனத்தை பத்தி ஏற்கனவே பேசியிருக்கிறாங்க. அடுத்ததா திருப்பரங்குன்றம் விவகாரத்துல மிகப்பெரிய அளவுல பிரச்சனை ஆச்சு. அதுவும் இல்லாம கோயில் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் நிறைய இருக்கு. இது கலாச்சாரம் சம்பந்தமானது. பெண்கள் சம்பந்தமானது என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லாத சூழல் உருவாயிருக்குன்னு சொல்லிட்டு எதிர்கட்சியினர் அத்தனை பேரும் ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா பெண்களுக்கு, பெண் காவலர்களுக்கே பாதுகாப்பு இல்லாத சூழல் உருவாக்குன்னு கடந்த சில நாட்கள்ல ஒரு சில செய்திகள் எல்லாம் வெளி வந்துச்சு. எதிர்கட்சியினர் எல்லாருமே குற்றச்சாட்டுனாங்க. அப்படி ஒரு தகவல் எல்லாம் போயிட்டு இருந்துச்சு. அது எல்லாத்தையும் தாண்டி பெண்களை வசப்படுவதுங்கிறது, ஓசியில போறாங்க அப்படிங்கிறது, உங்களுக்கு தான் காசு கொடுத்துட்டோம்னு சொல்றது, இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் பயன்படுத்துறாங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகளை எதிர்கட்சிகள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இதைத்தான் அவங்க சொல்றாங்க. ஊழல் குற்றச்சாட்டு சொல்லவே வேணாம். தமிழ்நாட்டுல இவங்க ஊழல்ல கொள்ளடிக்கிற பணம் எல்லாமே எங்க போகுது அப்படிங்கிறது சிறு பிள்ளைக்கு கேட்டா கூட, அவங்க கூட சிறு குழந்தைங்கள்ட்ட கூட தெரியும் அப்படின்னு பிரதமர் modi சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு ஊழல் இல்லாத துறையே இல்லைங்கிற மாதிரி எதிர்கட்சியினர் குற்றம் சாட்டுறதை சுட்டி காட்டி தான் பிரதமர் modi சொல்லியிருக்காரு. குடும்ப ஆட்சி சொல்லவே வேணாம். கலைஞருக்கு அப்புறம் ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி, அடுத்ததா அடுத்தது தன்னுடைய பிள்ளைக்கு அப்படின்னு சொல்லி உதயநிதி தன்னுடைய பிள்ளைய முன்னிறுத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி எதிர்கட்சியினராக குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க. அதைத்தான் அவர் சொல்லிட்டு இருக்காரு, குடும்ப ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா பாஜகவை பார்த்தோம்னா, பாஜகவோட தேசிய தலைமையா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், இப்படி மத்த கட்சியெல்லாம் பார்த்தோம்னா ஒவ்வொரு தலைமையும் வெவ்வேறு ஆட்கள், சம்பந்தமே நம்ம குடும்பத்துக்கு சம்பந்தமே இல்லாதவங்க தான் இருக்காங்க அப்படிங்கிறத தான் குறிப்பிட்டு குடும்ப ஆட்சி அப்படிங்கிறாங்க. இந்த நாலு சம்பவத்தையும் தான் அவர் குறிப்பிட்டு நான்கு பாதைகளை திமுக ஃபாலோ பண்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஒட்டுமொத்தமா திமுக தமிழக மக்களுக்கு ஆற்றிய பணிகள் அப்படின்னா அது ஜீரோன்னு சொல்லியிருக்காரு. சரி, இவர் தான் அந்த ஜீரோன்னு சொன்னாருன்னு பார்த்தா, அவருக்கு முன்னாடி பாமகவோட தலைவர் அன்புமணி ramadoss பேசியிருந்தாரு. அவரு நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தாரு. பல விஷயங்கள் தமிழ்நாட்டுல திமுக அரசு ஆட்சிக்கு வந்த நான்கரை நான்கரை வருஷத்துல பல விஷயங்களை அவங்க செய்யவே இல்லை, எல்லாமே ஜீரோ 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 அப்படின்னு சொல்லி பட்டியல் போட்டு ஒண்ணு சொன்னாரு. இவரும் பிரதமர் modi யும் அதே வார்த்தையை பயன்படுத்தி தமிழ்நாட்டுக்கு திமுக அரசு செஞ்ச பணிகள் அப்படின்னா அது ஜீரோ அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டிருக்காரு. தமிழ்நாடு அரசு எவ்வளவோ பணிகள் செஞ்சிருக்கு, அந்த பணிகள் எல்லாம் பட்டியல் போட்டு தமிழ்நாடு அரசு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு பிரதமர் இப்படி தமிழ்நாடு அரசு மீது, திமுக மீது மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு.